தீபாவளிக்கு ரொம்ப ருசியாக நல்ல மொறு மொறுன்னு தேங்காய் பால் உளுந்து முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிறது போல் செஞ்சீங்கன்னா முறுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக நல்ல மொறு மொறுன்னு பார்க்குறதுக்கு வெள்ளையாகவும் இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு கஷ்டப்பட்டு மாவு அரைச்சி வேலை செய்யணும்னு தேவையில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த சுவையான தேங்காய்பால் உளுந்து முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு வாட்டி இதை நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா இந்த உளுந்தோட ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு மிதமான தீயில வச்சுட்டு நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நாலு விசில் வந்துட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா உளுந்து நல்ல சாஃப்டாக குழைவாக வெந்திருக்கும். உளுந்தை கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு போல் இருக்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடுங்க. இப்போது ஒரு பெரிய விரிஞ்ச பாத்திரத்தில் எந்த கப்பால் உளுந்து அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு நாலு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு கடையில் வாங்கின அரிசி மாவில் தான் செய்கிறேன். நான் வந்துட்டு கணேஷ் பிராண்ட் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்லேயே ரெடி பண்ண அரிசி மாவு இருந்தாலும் எடுத்துக்கோங்க, வறுக்காத அரிசி மாவாக இருக்கணும். இப்போ இதோட ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்சுருந்த உளுந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட உளுந்து வந்து முழுசாக இருக்கக்கூடாது. அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, அதோட சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடிஞ்சால் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த அரிசி மாவோட சேர்த்துட்டு நல்லா விரவிக்கோங்க. இது எல்லாமே அழகாக ஒன்று சேர மாதிரி விரவி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு விரவுனதுக்கு அப்புறமா இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெயோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிக்க வைக்கணும்லாம் தேவையில்லை. நம்ம சேர்த்துருந்த வெண்ணெய் வந்து முழுமையாக கரையிற வரைக்கும் இதை காய்ச்சிக்கிட்டா போதும். காய்ச்சதுக்கு அப்புறமா சூடாக இருக்கும்போதே விரவி வச்சிருக்க மாவோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை விரவிக்கோங்க. நான் வந்துட்டு பாதி வெண்ணெயும் பாதி எண்ணெயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுமையாக வெண்ணெய் சேர்த்தும் செய்யலாம், இல்லைன்னா முழுமையாக எண்ணெய் சேர்த்தும் செய்யலாம். இப்போ இதை நல்லா விரவுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பாலை சேர்த்து விரவிக்கோங்க. நான் மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். தண்ணிக்கு பதிலாக இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து விரவும் போது முறுக்கு நல்லா ருசியாக இருக்கும். எடுக்கக்கூடிய தேங்காய் பால் வந்துட்டு தேங்காய் ரொம்ப விளைச்சல் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி முக்கா வேக்காடு இருக்கக்கூடிய தேங்காவாக பார்த்து எடுத்துட்டு அந்த சிரட்டையிலேருந்து அதை உதிர்த்தி எடுத்துக்கோங்க. தேங்காயில் வந்து பின்புறம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி முக்கா வேக்காடாக இருந்தால் கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். வெள்ளையாக இருந்தாலுமே அந்த பின்புறம் எல்லாத்தையுமே சென்னைக்கு வெளியே போட்டுட்டு மிக்சியில் துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில் அரைச்ச தேங்காய் விழுது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் அரை கப்பு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியை இதோட சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. பிழிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் இருக்கும். இந்த மாதிரி முக்கா வேக்காடில் இருக்கும்போது நீங்கள் தேங்காய் பால் எடுத்தீங்கன்னா நல்ல க்ரீமியான பக்குவத்துக்கு தேங்காய் பால் இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா விரவிக்கணும். தேங்காய் பால் பத்தலைன்னா அதுக்கப்புறமா தேவைக்கு தண்ணி சேர்த்து விரவி எடுங்க. மாவை விரவுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்திக்கு விரவி எடுக்கிற மாதிரியே மாவை நல்லா சாஃப்டாக விரவி எடுங்க. இப்போ நான் ஒன்று சேர விரவியாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இந்த மாவை வந்துட்டு நாம் ஊற வைக்கணும்லாம் தேவையில்லை. மாவு ரெடி பண்ணதுமே நம்ம முறுக்கு செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டிட்டு முறுக்கு அச்சு இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே எண்ணெயை தடவிட்டு உள்ளே வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு மூணு கண்ணு உள்ள இடியாப்ப அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ அது முழுக்க எண்ணெயை தடவிட்டு மாவையும் நிரப்பிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். மாவு எடுத்ததுக்கு அப்புறமா மீதி மாவை தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை ஈர துணியால் மூடி போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப இறுகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி பிழியும் போது நல்லா ஈஸியாக இருக்கணும். இது மாதிரி கண்கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு ஒரு மூணு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தட்டில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு அதில் ஒரு மூணு சுற்று சுற்றிக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. இது மாதிரி சுற்றி வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. இப்போது சுற்றி வச்சுருக்க முறுக்கை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கரண்டியில் சுற்றி வச்சுருக்கிறத கரண்டியோடையே சேர்த்துக்கலாம். தட்டில் சுற்றி வச்சுருக்கிறத கையில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது கடாயோட சைடில் இருந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கையில் வந்து எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். எண்ணெய் தெறிக்கும்னு பயப்படுறவங்க கரண்டியில் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா கரண்டியோடையே எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நேரம் இதை அப்படியே பொரிய விடுங்க. கொஞ்சம் சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா இது மாதிரி கம்பி வச்சு திருப்பி போடுங்க. கம்பி இல்லாதவங்க கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. தீயோட அளவை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுங்க. எடை எடையாக இது போல் திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போந்தான் அழகாக பொரிஞ்சு வரும். இது மாதிரி நல்லா சலசலப்பு அடங்கிட்டு முறுக்கு நல்ல எண்ணெயில் தெளிவாக தெரிகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துட்டு எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. முறுக்கை ரொம்ப செவக்க விட்டுட வேண்டாம். அதே நேரத்தில் முறுக்கு நல்ல வெள்ளை வெள்ளையாக இருக்கும்போதும் வெளியில் எடுக்கக்கூடாது. சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எண்ணெயை வடிகட்டிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக அச்சில் நிரப்பிட்டு தட்லேயோ இல்லை கரண்டிலேயோ பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க.
இந்த முறுக்குக்கு நம்ம தீயோட அளவை இடையிடையாக கூட்டவோ குறைக்கவோ செய்யவே கூடாது. ஸ்டார்டிங்கில் இருந்தது போலவே தான் இருக்கணும். இடையிடையாக இதை திருப்பி போட்டு அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் பொரிச்சு எடுங்க. முறுக்கோட சலசலப்பு அடங்கிட்டு லைட்டாக செவக்கிற பக்கம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வெளியில் எடுத்துடணும். அப்போந்தான் முறுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்ல வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இந்த முறுக்குக்கு நாம் வெண்ணெய் சேர்த்துருக்கோம், தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இது போல் தேங்காய் பால் உளுந்து முறுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை செஞ்சு பார்த்துட்டு முறுக்கோட சுவை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த Thengaipaal Muruku Recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.